Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Sarda Energy and Minerals. Subsequent இயர்ஸுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. முதல்ல இவங்களுடைய பிஸ்னஸை பார்த்துடலாம். இவங்களுடைய பிஸ்னஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூணு டிவிஷன்ஸ்ல இருக்கு, மூணு செக்டார்ல இருக்கு. ஒன்று மினரல்ஸ்ல இருக்கு, ENERGY யில இருக்கு, மெட்டல்ஸ்ல இருக்கு. மினரல்ஸ்ல அயன், அதுக்கப்புறம் கோல், நிலக்கரி எடுக்கிறாங்க. ENERGY யை பொறுத்த வரைக்கும் தெர்மல் இருக்கு, ஹைட்ரோ இருக்கு. மெட்டல்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டீல் ப்ராடக்ட்ஸ்ல லாங் ஸ்டீல் ப்ராடக்ட்ஸ் இருக்கு, அப்புறம் ஃபெராய் அண்ட் அலாய் இருக்கு. இப்போ இவங்களுடைய கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கோல் கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய 1.8 மெட்ரிக் டன்ல இருந்து 5.2 மெட்ரிக் டன்னுக்காக வெயிட்டிங். அதுக்கு வந்து லைசன்ஸ் வந்துருச்சு, ஃபர்தர் என்ஹான்ஸ்மெண்ட் இருக்கு, அப்ரூவல்ஸ்க்காக வெயிட்டிங். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய இதுக்குள்ள நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க சோலார் POWER வேற இவங்க யூஸ் பண்றாங்க. சோலார் POWER ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 50 மெகாவாட்டுக்கு வந்து ஒர்க் இன் ப்ராக்ரஸ் இப்பதான் வருது. அப்கமிங் கெப்பாசிட்டி தான் சோலார் POWER. இப்போ வந்து 50 மெகாவாட்டுக்கு அவங்க எடுக்கிறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா தெர்மல் POWER ல வந்து ஒரு 2 யூனிட் எஸ்கே பவர்ஸை வாங்கியிருக்காங்க. எஸ்கேஎஸ் பவர்ஸை 2 யூனிட், அதாவது 2 யூனிட்னா 300 மெகாவாட் பிரகாரம் 2 யூனிட்டுக்கு 600 மெகாவாட் கெப்பாசிட்டி வாங்கி வச்சிருக்கிறாங்க, அக்யூசேஷன் எடுத்திருக்கிறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக ஹைட்ரோ POWER ல வந்து ஒரு 24.9 மெகாவாட் வந்து POWER வந்து கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன்ஸ்ல ப்ராஜெக்ட்ஸ் வந்து போய்கிட்டு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து டிமாண்ட் வருது. இப்போ மெட்டல்ஸ் அண்ட் மினரல்ஸ்க்கு இந்த டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ இப்போ இவங்களுக்கு ஃபியூச்சர் கெப்பாசிட்டி இருக்கு. ஆனால் இந்த வருஷமே எவ்வளோ தூரம் பெர்ஃபார்ம் பண்ண போகுதுங்கிறதெல்லாம் நம்ம சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ்ல நம்ம இப்போ இவங்களுடைய க்ரோத் டிரைவர்ஸ் அண்ட் சேலஞ்சஸ் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். சேலஞ்சஸ்ல ஸ்பெசிஃபிக் சேலஞ்சஸ் மாத்திரம் பார்ப்போம். ஜெனரல் சேலஞ்சஸ் பத்தி நம்ம பார்க்க வேண்டியதில்லை. Operational achievement in power generations, அது வந்து இவங்களுடைய க்ரோத் டிரைவர்ஸ். எக்ஸ்பான்ஷன் நம்ம பார்த்துருக்கிறோம். ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கு. பாசிட்டிவ் மார்க்கெட் கண்டிஷன் அதுவும் நல்லா இருக்கு ஃபியூச்சர் டிமாண்டுக்கு. Strategic diversifications of product developments அதுவும் நல்லா இருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கான ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான சேலஞ்சுன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆப்ரேஷனல் சேலஞ்சஸ் தான் இருக்கு. அதில் பர்டிகுலராக மெயின்டெனன்ஸ் இஷ்யூ இருக்கு. அதுலேயும் ஒரு யூனிட் தெர்மல் POWER ல அந்த மெயின்டெனன்ஸ் இஷ்யூ இருக்குங்கிறத சேலஞ்சஸாக நம்ம பார்க்குறோம். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து ரெட் ஃபிளாக் லோவாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். வேல்யூஷன் ஹையாக இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிறோம். பெர்ஃபார்மன்சஸ் ஹையாக இருக்குங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்களோட இதில் வந்து பார்த்தோம்னாக்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மோமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த பிரைஸ் சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 509ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்க பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் செல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. நமக்கு என்ன வரப்போகுதுங்கிறது நமக்கு தெரியல. நம்மளுடைய அனாலிசிஸை புட் ஃபோர்த் வச்சுக்குவோம்.
ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஒரு moderate, above moderate, high moderate level of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து நம்மளோட லிமிட்டான 25ங்கிறத கடந்திருக்கிறாங்க. அதனால சப்சிக்வெண்டா இது வந்து கரெக்ஷனுக்கு எடுக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இபிஎஸ் சொதப்பிட்டாங்க. இபிஎஸ் ஓட டிடிஎம் வந்து டிக்ரீஸ் ட்ரெண்ட்லயோ ஸ்டாக்னேஸ் ஆச்சுனாக்க கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். சப்போஸ் வந்து இவங்களுடைய பிசினஸ் நல்லா வந்து இபிஎஸ் வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த டிடிஎம் தாண்டி கூட மேல வந்து இவங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்துல இந்த சைடு வந்து பீட்டா ஸ்கோர் 1.25 இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரெவென்யூ மிக்ஸ்ல வந்து பார்த்தோம்னா இது வந்து நான் ஆனுவலைஸ்டு வச்சிருக்கேன். ஆனுவலைஸ்ட்ல ஸ்டீல்ல இருந்து 58% வந்து இவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் 58% கிடைக்குது. ஃபெரோ அண்ட் அலாயில இருந்து 20%ம், POWER செக்டார்ஸ்ல இருந்து 20%ம் இவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்குது. அப்புறம் ஸ்டீல் தான் மெயின் கான்சன்ட்ரேஷன் ஆயிருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ அடுத்தாப்புல இவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்ஸ் நம்ம பார்ப்போம். அதில் கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை நம்ம வந்து இதுல இருந்து எடுத்து பார்ப்போம். நமக்கு வந்து ஸ்கிரீனர்.இன்லேருந்து எடுத்துக்குவோம். இப்போ கேஷ் ஃப்ளோவில் வந்து positive cash flow, positive operation cash from operation பாசிட்டிவாக இருக்குது. அதுவும் போன வருஷத்தை காட்டிலும், அதாவது 2023 காட்டிலும் இது வந்து கூடியிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்க இந்த 752 எப்படி செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் 434 ரூபா இன்வெஸ்டிங்காகவும், அப்போ இந்த இன்வெஸ்டிங்ல என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஃபிக்ஸட் அசெட் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க 266 கோடி ரூபாய்க்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக 299 கோடி ரூபாய்க்கு ஃபிக்ஸட் அசெட் சோல் பண்ணியிருக்கிறாங்க. சோல் பண்ணிட்டு அதை பை பண்ணியிருக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் இன் குரூப் கம்பெனிஸ்ல வந்து 174 கோடி ரூபாயை இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. தென் அதர் இன்வெஸ்ட்மெண்ட் ஐட்டம்ஸ் வந்து 242 அப்படின்னு இருக்கு. அப்ப இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஃபிக்ஸட் அசெட்ஸ் வாங்கினதுக்கும் வித்ததுக்கும் சரியாகி போச்சு. சப்சிக்வெண்டா இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல 172 கோடி ரூபாய்க்கு பண்ணியிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தென் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டிஸை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சப்சிக்வெண்டா எந்த பாரோயிங்ஸும் 2 வருஷமா பண்ணல. மார்ச் 2023லயும் சப்சிக்வெண்டா எதுவும் வாங்கல, அதே மாதிரி 2024லயும் வாங்கல. ஆனா இவங்க இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு ரீபேமெண்ட் மாத்திரம் ஒரு 41 கோடி ரூபாய்க்கு 2024ல கொடுத்துருக்காங்க. தென் சப்சிக்வெண்டா இன்ட்ரெஸ்ட் மாத்திரம் 128 கோடி ரூபாய் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணியிருக்கிறாங்க. டிவிடெண்ட்டும் இவங்க பே பண்ணியிருக்கிறாங்க ஒரு 53 கோடி ரூபாய்க்கு. இந்த டிவிடெண்ட் வந்து பார்த்தோம்னா ப்ரீவியஸ் இயர்லாம் காட்டிலும் இது கொஞ்சம் கூட இருக்குங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இப்படி நம்ம வந்து பண்ணிட்டு இவங்க செலவு பண்ணிட்டு அட்லாஸ்ட் வந்து பார்த்தோம்னா நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவா 96ன்னு வச்சிருக்காங்க. இதே மாதிரியான ட்ரெண்ட் சப்சிக்வெண்டா இவங்களுக்கு கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா இது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான சைனா இருக்கும். ஆனா இவங்களுடைய எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம்க்காக கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியிருக்கு. அதுல இருந்து ரெவென்யூ வர்றதுக்கு வந்து ஒரு குவார்டரோ ரெண்டு குவார்டரோ ஆகுது அப்படின்னு சொன்னாக்க அதுக்கான ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்சஸ் வந்து இவங்க பண்ணித்தான் ஆக வேண்டியிருக்கும். அந்த மாதிரியான சூழல் வரும்போது கொஞ்சம் மைனஸ்ல போயிட்டு அப்புறம் கூட வரலாம். இப்போ இவங்களுடைய ரேஷியோஸ்ல நம்ம பார்ப்போம். டிமாண்ட் எந்த அளவுக்கு 2024க்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு பார்ப்போம். இந்த டிமாண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா கம்பெனி சூப்பரா பிரேக் அவுட் கொடுத்து எந்திரிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. டெப்டாஸ் டேஸ் வந்து ஒரு 6 நாள் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா இன்வென்ட்ரி டேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 26 நாள் குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் குறைஞ்சிருக்குன்னா அது ஒரு பெரிய விஷயம் தான். டேஸ் பேயபிளும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அது 26 நாள்னு இருக்கு, 2 நாள் கூடி இருக்கு. ஸோ இப்போ டேஸ் பேயபிள் கொஞ்சம் அதே லெவல்ல மெயின்டைன் பண்றாங்க. பட் வந்து இந்த சைடு வந்து பார்த்தோம்னா இன்வென்ட்ரி டேஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மாசத்துக்கு அப்ராக்சிமேட்டா ஒரு 26 நாள் குறைஞ்சிருக்கு. அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரீஆர்டரிங் டேஸ் வந்து கூட குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொன்னா டிமாண்ட் அண்ட் ப்ரொடக்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்டா இதே கண்டிஷன்ஸ் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா பிரேக் அவுட் கொடுத்து நல்ல ஸ்கோப் இருக்கும் மேலே போறதுக்கு. அதுக்கப்புறம் கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் பார்ப்போம். ப்ரீவியஸ் இயர் 2023ல 98 நாள் இருந்தது. மார்ச் 2024ல பார்த்தோம்னா 64 நாள்னு குறைஞ்சிருக்கு. இதுவும் ஒரு positive indications. Then share holding patterns நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எஃப்ஐஎஸ் வந்து என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா 0.4% வந்து மேலே ஏற்றி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி டிஐஎஸ் வந்து 0.08% மேலே ஏற்றி வச்சிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு பார்ப்போம். ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல செப்டம்பர் மாசத்துக்கு பாரோயிங்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். லாங் டேர்ம் பாரோயிங்ஸே செப்டம்பருக்கு, இப்ப இந்த வருஷத்துக்கா போன வருஷத்துக்கா, போன செப்டம்பர் மாசத்துக்கு, போன வருஷம் செப்டம்பர், அதாவது ஆனுவல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் இது வந்து இப்ப இருக்கக்கூடிய ஆனுவல் ரிசல்ட்ல வரக்கூடிய மார்ச் ஜூலை அந்த ஆனுவல்ல ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்ப லாங் டேர்ம் பாரோயிங்ஸ் வந்து 2430 கோடி ரூபாய்க்கு இருக்கு. ஷார்ட் டேர்ம் பாரோயிங்ஸ் 444 கோடி ரூபாய்க்கு இருக்கு. இது ரெண்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது கடன் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்போது டக்குன்னு வந்து கீழே கரெக்ஷன் வருதா, அதுக்கு ஈக்குவலா இவங்க வந்து ப்ராஃபிட் ரெவென்யூ எடுத்து அதை மேக்கப் பண்ணலை அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான பேலன்ஸ் ஷீட்ல சப்சிக்வெண்ட் இவங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்குங்கிறத பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஆனுவலைஸ்டாக 2024 பொறுத்த வரைக்கும் அசெட் கூடியிருக்கு. அதே மாதிரி இந்த சைடு ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் கூடியிருக்கு. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ரேஷியோஸ்ல நம்ம பார்ப்போம். ப்ராஃபிட்டபிலிட்டி எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஹையாக தான் இருக்கு. எல்லா மட்டத்துலையுமே ஹையாக தான் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி கேபிட்டல் எம்ப்ளாய்ட்ல இருந்து எல்லாமே ஒரு மாடரேட்லி ஹையாக இருக்கு. லிக்விடிட்டி ரேஷியோவும் ஹையாக தான் இருக்கு. இந்த side quick ratio and current ratio, liquidity ரேஷியோவும் ஹையாக இருக்கு. தென் வேல்யூஷன் ஸ்கோரும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, வேல்யூஷனும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அது வந்து நார்மலாக அப்புறம் ஹை அப்படிங்கிற லெவலில் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ அதுவும் நார்மலாக தான் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து ஒரு பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 2024ல நெட் ப்ராஃபிட் 13% குறைஞ்சிருக்கு. சப்சிக்வெண்ட்டாக எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத குவார்டர்லியில தான் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி ரெவென்யூவும் வந்து 4.9% குறைஞ்சிருக்கு. இவனுடைய இபிஎஸ் லெவல் 14.8 அப்படின்னு சொல்லிட்டு குறைஞ்சிருக்கு. இப்போ இதுல கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கான டேட்டா இருக்கும். இந்த 10 வருஷத்துல 2022ல வந்து 22 ரூபா 80 பைசா வச்சிருக்கிறேன். இதுதான் இருக்கிறதுலே ஹையா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 2023ல ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறான். ஸ்பிளிட் பண்ணதுக்கு பிறகு இப்போ இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இப்போ இவனுடைய இபிஎஸ் லெவல் கூடினா நல்லதுதான். ஆனால் இங்கே சிஜிஆர் எல்லாமே பாசிட்டிவா இருக்கிறதுனால கூடுதாங்கிறத நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட்ல தான் பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட்டை தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வந்திருக்கு. டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 68% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவன்யூ 37% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ உங்க ஒரு பாசிட்டிவா டேர்ன் ஆகுறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஆனாலும் ஆனுவலைஸ்டா நம்ம பார்க்கும்போது மாத்திரம் தான் நமக்கு நல்லா தெளிவா புரியும். இது நாலத்தையும் நம்ம மூணுத்தையும் கூட்டி பார்ப்போம். இப்போ இவனுக்கூட பார்த்தோம் அப்படின்னு இவனோட ரெவன்யூ வந்து Q to Q நம்ம பார்க்கும்போது ஒரு 100 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2 கோடி ரூபாய்க்கு தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப இது எல்லாத்தையுமே 200 200 200ன்னு வச்சா 600ன்னு வச்சுக்குவோம். 600 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் மூணு இதுக்கு வந்திருக்கு. ப்ரீவியஸா வந்து அவன் ஆனுவலைஸ்டா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 523 கோடி ரூபாய்க்கு இருந்தது. இப்ப 600 கோடி ரூபாய்க்குன்னு வந்திருக்கு. கிட்டத்தட்ட 600 கோடிங்கிறது 2023ஓட நிலவரம். அதுக்கு அடுத்து இப்ப இவன் எவ்வளவு எடுக்க போறான்? 200 கோடி எடுத்தான்னா 2022 நிலவரத்துக்கு ஓடி போயிடுவான். எடுக்க போறானான்னு பார்ப்போம். இந்த மூணு குவார்டர் இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து 5.6ன்னு இருக்கு. சாரி, இபிஎஸ் வந்து 5.6ன்னே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதோட டிடிஎம் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். 19.5ன்னு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.03% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 0.37% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 168, ஃபேர் பிரைஸ் 271, ஃபேர் பிரைஸுக்கு இப்போ 1.87 ரேஷியோல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். குமுலேட்டிவ் இபிஎஸ்ல வந்து 16.8ன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணோம்னா 5.6. ஏன்னா மூணு குவார்டரை கண்டினியூஸா 5.6ன்னு வச்சிருக்கிறதுனால அதுதான் 5 வரும். இபிஎஸ் ஓட டிடிஎம் 19.5ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 4.9. இப்ப இவன் 4.9ல இருந்து 5.6 அப்படிங்கிற ரேஞ்ச் நமக்கு எஸ்டிமேஷனா அடுத்த குவார்டர் கிடைக்குது. எக்ஸிட் ஆக போறது என்னமோ 2.7. 2.7 எக்ஸிட் ஆக போறதுனால 4.9 எடுத்தாலுமே பாசிட்டிவ். ஆனா Q3 காட்டிலும் கம்மி. அப்ப இப்ப ஏறுற மாதிரி ஏறிட்டு 4.9 அந்த ரேஞ்சு தான் எடுக்கிறான்னா டபக்குன்னு கீழே கரெக்ஷன் விழுந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஆனாலும் இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஏன்னா இந்த சைடு நமக்கு கிட்டத்தட்ட 2 ரூபா 10 பைசா கூட இருக்கு. இப்ப இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல நார்மலா இப்ப இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட் ட்ரேடிங் கண்டிஷன்ஸ்ல 386ல இருந்து 543க்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப 386 கீழே உடைச்சா அப்படின்னு சொன்னா 322, 328, அது கீழே வந்தா அப்படின்னு சொன்னா 210ல இருந்து 126ங்கிற ரேஞ்ச் இருக்கு. நம்ம வந்து ரொம்ப கீழே இல்லை, இப்போதைக்கு மேலே இருக்கிறதுனால மேலே மாத்திரம் பார்த்துக்குவோம். நம்மளுடைய எக்ஸ்பெனன்ஷியல்ல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் நான் வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது கீழே S2ல இருந்து நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். S2ல இருந்து ஃபுல்லா நம்ம கோ த்ரூ பண்ணிட்டு இப்போ என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். S2ஓட பிரைஸ் ரேஞ்சு 239லேருந்து 251, S1ஓட பிரைஸ் ரேஞ்சு 375லேருந்து 390. S1க்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சு மிட் பாயிண்ட் வந்து 302லேருந்து 315. பிபியோட லோ 458லேருந்து 476, பிபியோட மிட் பாயிண்ட் 553லேருந்து 573, பிபியோட ஹை பாயிண்ட் 661லேருந்து 683, R1 781லேருந்து 806. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிற, 2024ல அக்டோபர்ல ஹை வச்சிருவன். அதுக்கப்புறம் சைட்வேஸ்லேயே தான் இந்த நான் கொஞ்சம் மாசமா போயிட்டு இருக்கிறான். அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 6 மாசமா சைட்வேஸ்லேயே தான் போயிட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்டா இபிஎஸ்ல வந்து ஒரு பிரேக் அவுட் கொடுத்தாக்க இவன் வந்து மிட் பாயிண்ட்டை உடச்சு போகும்போது ஹை பிபியோட ஹை வரைக்கும் கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி பிரேக் அவுட் கொடுக்கல அப்படின்னு சொன்னாக்க S1ஓ இல்லாட்டி மிட் பாயிண்ட் வரைக்குமோ, S1 இல்லை அதை கடந்தான்னா மிட் பாயிண்ட் வரைக்குமோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன் நம்ம அப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னாக்க, நம்ம இந்த இடத்துல நம்ம என்ன பார்த்தோம், இது வரைக்கும் கடன் இல்லாம கடன் கம்மியா இருந்தவன் இந்த தடவை கடன் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அப்ப இதுக்கான இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கும்போது அது வந்து நெட் ப்ராஃபிட்டை பாதிக்கப்படும் போது இபிஎஸ்ஸை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற நம்ம சேலஞ்சஸையும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். நம்ம கருத்துல எடுத்துக்கிட்டு நம்ம இதை வந்து பொறுமையா கொண்டு போறோம். அதனால இது வந்து மேலே உடச்சு போச்சு அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட் 553லேருந்து 579, அதுக்கு மேலே போனா 661லேருந்து 683. சப்போஸ் அதுக்குள்ளேயே ஆனுவல் ரிசல்ட் வந்துட்டு இதோட இபிஎஸ் லெவல் கீழே வந்திருக்கு, டவுன், அது இபிஎஸ் வந்து டிக்ரிமெண்ட், இபிஎஸோட டிடிஎம் டிக்ரீஸ் ஆச்சு இல்லாட்டி ஸ்டாக்னேஷன் ஆச்சுனாக்க S1க்கோ S1 கடந்து மிட் பாயிண்ட்டுக்கோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.